இஸ்லாமிய அரசு அமைக்கிறதுக்கு தாவா மூலம் தான் அமைக்கணும்னு சொன்னீங்க இப்ப தாவா செய்யும் போல வந்துட்டு தாக்கப்படுறாங்க இப்போ உதாரணத்துக்கு வந்து கூறியர் முகமது அலி ஜின்னா படுகொலை அது அதே மாதிரி வந்துட்டு ஒரு முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு போர் நடக்கும் போல அது அரசாங்கம் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க பாலஸ்தீன்ல வந்துட்டு அரசாங்கம் செய்யல இதுவர்களுக்கு எதிரான போர் இப்ப வந்துட்டு பாலஸ்தீன் வந்து முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க அதுக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் போய் அவங்களை வந்து அட்டாக் பண்ணல இதுவர்களா அதே மாதிரி வந்து நீங்க சிறு கூட்டம் அப்படின்னு சொன்னீங்க சிறு கூட்டம் தாக்கி எத்தனை சிறு கூட்டம் எத்தனை பெருங்கூட்டம் வேண்டியிருக்கு அப்படின்னு குரான ரசனை வருது ஆர்பாட்டம் இதெல்லாம் வெற்றி கிடைக்குமா அது பெரியோர்களே பெரியவர்களே சகோதரர் கேட்டிருக்கிறாரு சில நல்ல காரியங்கள் அழைப்பு பணி போன்ற நல்ல காரியங்கள் செய்கின்ற போது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் இது குரானையும் சொல்லி காட்டுகின்ற நிகழ்ச்சி தானே ஹக் நபி குரான் சொல்றான் நபிமார்கள் எல்லாம் தவா பணி ஆற்றியவர்கள் தான் அந்த நபிமார்களை அந்த சமூகத்து மக்கள் கொலை செய்தார்கள் இவரும் குரான சொல்லி காட்டுறான் இது காலங்காலம் நடைபெறுகின்ற இறைவன் என்றைக்கு சமூகத்தை படைத்த நகைமாறுகளை அனுப்பி வைத்தானோ அங்கிருந்து தொடங்கிய செயல் அப்படி நடந்து கொண்டே இருந்தால் அதற்குண்டான அமைப்பிலே தான் நாம் கையாள வேண்டும் இப்ப நம்ம நாட்டில் அப்படி நடந்துச்சா அதுக்குன்னு போட்டு சட்டங்கள் இருக்கிறது மரண தண்டனை கொடுக்கறாங்க ஆயுள் தண்டனை கொடுக்கறாங்க சார்ந்த வாரம் அவங்க செய்யறாங்க அதன் அடிப்படையாக நம்ம போகணும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே இந்த நாட்டில் நம்ம இருக்கின்ற வரைக்கும் இந்த நாட்டின் சட்டத்தின் அடிப்படையிலே தான் தீர்வை பெறுவதற்கும் முனைய வேண்டும் அங்கே இடத்திலும் அது மட்டுமா நேற்று என்ன நடந்து பேசிக்கிட்டே இருக்கும் போது நரவளத்துக்கு எரிஞ்சாங்க நரவளத்துக்கு எரிஞ்சு கூட ஓடி போயிட்டான் இந்த அதிராம பாரம்பரிய மிக்க அதிராமட்டத்தில் வலிமார்களும் புனிதர்களும் வாழ்ந்த அந்த பூமியில நரவளத்துக்கு ஏறாம் அரசியல்வாதி கூட பரவாயில்ல அரசியல்வாதி கூட பிடிக்காதவங்க சக்களத்துக்கு ஏறியடா அதுல கூட அரசியல்வாதிகள் தான் மிகவும் கடை நிலைகளே நடக்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அவன் கூட தக்காளியே தான் எறிகிறான் இவன் மலத்தை எறிஞ்சான் அப்ப எதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கி ஒதுக்கிருப்பான் பை பையா கட்டி வச்சுக்கிட்டு எறிகிறான் அப்படின்னா அவன் எங்க போய் எடுத்திருப்பான் அந்த பையை தேடி கொடுப்பான் கட்டி வச்சிருப்பான்டா இந்த அசிங்கத்திலேயே எவ்வளவு நேரம் செலவழிச்சிருப்பான்னு பாருங்க அவன் எரிஞ்சது ஒரு நொடி பொழுது இதுக்கான எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்கிறான் வழிமாறுகளை எல்லாம் எவன் பாய்க்கிறானோ அல்ல இப்படிதான் நஜி செய்யு அதை சேகரி அதுல நேரத்தை கழி அப்படிதான் வைப்பான் வச்சுப்பிட்டான்ல நேற்று ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சோதனைகள் எத்தனை கடும் சொல் பிரயோகம் போன்ல எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு வசைமொழி சொல் நாங்க சந்திச்சிருவோம் உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நடக்கும் அழைப்பு பணியில போகும் அது அது அதுவும் ஒரு சுண்ணத்தான வழிமுறை தான் நகுமார்களுடைய பணி தானே அந்த நகுமார்களுக்கு ஏற்பட்ட அந்த சுண்ணத்தான வழிமுறை நம்மளுதான் அந்த நதியை கொண்டா நமக்கு தான் அந்த நதி மேல ஒட்டக கொட்டி குறைச்சி காவிர்கள் போட்டான் இன்னைக்கு மகாதிகள் மலத்தை எழுத்து போறோம் அப்போ வகாபி வந்து அபுஜெயிலோட வழியிலும் உத்பாவோட வழியும் போயிட்டு இருக்காங்க கேட்டா நபி வழியா மனசே அள்ளி எரிவதா நபி வழி நபியையே கலங்கப்படுத்துவதல்லவா இது நான் அபுஜெயிலோட வழியில போகிறோம் சொல்லிவிட்டு இதை செஞ்சிருந்தா நம்ம வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம் அபுஜெயில் வழி தானே அது அப்படிதான் இருக்கும் இருக்கலாம் ருத்துபா சைபாவோட வழியை நம்ம போறோம்னு சொல்லிவிட்டு மனசை எரிந்திருந்தால் நம்ம ஆச்சரியப்பட்டு மாட்டோம் உத்பா சேவ வழிக்கு தானே அவங்க அப்படித்தான் சேவை போயிருக்கலாம் நபி வழியில் நடப்போம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு நரவழி அள்ளி எரிகிறார்கள் இதே அனுபவி அபூஜியோட வழி அன்னைக்கு அபூஜனை ஒட்ட பொடலை சீக்கு போட்டார்கள் இவர்கள் அதை நாங்கள் தாங்கி விட்டு தானே இருக்கிறோம் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சோதனைகள் வரும் ஒவ்வொரு நிலைகளே வரும் அதை தாங்குவதும் சொந்தத்தான வழிமுறை தான் இப்ப நான் நடக்குதுங்கிறனால விட்டக்கூடாது ஆனா அப்படி நடந்தால் சட்டப்படி ஆக்ஷன் நேற்று நாங்க சட்டப்படி ஆக்ஷன் எடுத்து உரிய முறையில் சென்னைக்கு தொடர்பு கொண்டு பெரும் அதிகாரிகள் எல்லாம் நாங்கள் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க வச்சுருவோம் அதுதான் ஜனநா நாட்டை செய்ய வேண்டியது அதனால் நாங்கள் நைட்டே செஞ்சுட்டோம் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது அதில் ரியாக்சன் கூட தகவல் வந்துட்டு வாங்கு சொன்னாங்க அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஜனநா அடிப்படையை நம்ம எதுவும் செய்வோம் செய்வோம் அதுக்கு நாட்டு சட்டம் வலுக்கிறது அடிப்பட்ட அடிப்பட்டிக்கிட்டே இருவோம் ஒன்று சீர் வைலின்னு சர்வாதிகார நாடல்ல இது எல்லா வகையிலும் உரிமையை பெறுவதற்கு சட்டங்கள் இருக்குது நம்ம பயன்படுத்துகிறதில்லை நம்முடைய உரிமை பதிவு போனது என்பதற்காக எத்தனை பேர்கள் நம்ம கோட்டுக்கு ஏறி இறங்கிட்டு போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம் சரி அல்லாவுட நாட்டும் சும்மா இறந்துரும் ஏன் இறங்கக்கூடாது வக்கீலில் இருக்கிறாங்கல்ல சட்டம் நம்ம இல்லை நம்மளுக்கு போறதே இல்லை சட்டத்துக்கே கோரவே இல்லை கவர் தான் சட்டத்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதற்கு கூட சில சுயநலவாதிகள் கோட்டை பயன்படுத்துகிறார்கள் ஆனால் நம்ம உரிமைகளை பெறுவதற்கு எத்தனை பேர் நம்ம கோட்டை பயன்படுத்துறோம் ஏன் செய்யல அதை நம்ம செய்வோம் இப்போ அது ஏற்கனவே சொல்லிட்டோம் ஒவ்வொரு நாட்டில ஒவ்வொன்றும் நடக்கும் அதை வெற்றி கிடக்கும் தோல்வி கிடைக்கும் இப்போ வந்து ரைட்டு இப்ப ஈராக்கில் வந்து அந்த அந்த நாட்டுடைய அரசாங்கத்துல பலவீனம் ஒரு அந்நிய ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது அது நம்முடைய பலவீனம் நாம் ஒற்றுமையாக இல்லை நம்முடைய பலவீனம் தான் அது எதிரிகளை குறை சொல்லக்கூடாது நம்ம என்ன உலகத்துல எல்லா நாடும் ஒற்றுமையா இருக்குதா நம்மளே ஒரு நாடு இன்னொரு நாட்டை காட்டி கொடுக்கறோம் அது நம்முடைய குறைபாடு அதனால நல்ல பணிகளை நாம் செய்ய வேண்டும் தொடர்ந்து செய்ய வேண்டும் அதுக்கு இடையூறு வந்தால் சட்டப்படி அதுக்கு ஆக்ஷன் எடுப்பதற்கு நான் முன்வர வேண்டும்